இந்த ஓமவல்லி இலையை வச்சு எப்படி கஷாயம் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். பாருங்கள், இதுதான் ஓமவல்லி இலை. இது எல்லார் வீட்லேயுமே உங்களுக்கு இலை வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இது வந்து நிறைய நீர் இருக்கும் இதில். அது பாருங்க, இப்படி ஒடிச்சோம்னாவே நல்லா நீர் வரும். இது கசக்குன்னாவே பாருங்க நீர் நல்லா வரும். இது சட்டியில் போட்டு வதங்கினோடனே உடனே சுணங்கி போகும். இந்த இலையெல்லாம் நம்மளுக்கு எடுத்துட்டு கூட இந்த குச்சியை ஒரு சின்ன தொட்டியில், வேஸ்ட்டாக போகிற தொட்டியிலையோ ஒரு சின்ன பைகள்லையோ பிளாஸ்டிக் பைகள்லையோ கொஞ்சம் மண் போட்டு வச்சோம்னாவே நிறைய வீடு பூரா வளர்ந்துரும், வாசமாகவும் இருக்கும். இந்த செடி, இந்த ஓமவல்லி செடியும் பச்சளையும் இருக்கிற இடத்துல விஷப்பூச்சிகள் வராது அப்படிங்கிறது ஒரு பெரிய கருத்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அந்த இலையை எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன் கழுவுறக்காண்டி. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், கொஞ்சம் மஞ்சப்பொடி வேணும், கொஞ்சம் போல் ஒரு பிஞ்சு அளவுக்கு மிளகுத்தூள், அதை சாறில் கலக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை. இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஓமவல்லி இலையை வந்து இதில் நல்லா கழுவிடணும். நல்லா கழுவி மொத்தமாக கையில் எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க. பாருங்க, வடிச்சிடுங்க. வெறும் மண்சட்டி வச்சுருக்கேன். தான் தூசி போகிறக்காண்டி தான் நம்ம போட்டிருக்கோம். உள்ளே கசக்கலாம் புளிய வேணாம், அது உள்ள சாரம் அதிலே போயிருந்து பாருங்க. வெறும் மண்சட்டி தான் வச்சுருக்கேன். இந்த மண்சட்டியில் இதை போட்டுடணும். போட்டுட்டு அடுப்பை ஏற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இப்படி மேலும் கீழுமா கிண்டுங்க. லேசாக அப்படி கிண்டிட்டு விட்டுருங்க, அதுவே வதங்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருந்த இலை எப்படி வாடிடுச்சு பார்த்தீங்களா? சட்டியில் போட்டோடனே இது மண்சட்டியில் போடுறது ரொம்ப விசேஷம். மருந்துக்குன்னே ஒரு மண்சட்டி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. 20 ரூபா 10 ரூபா போட்டாலும் சின்ன சின்ன பாத்திரமாக கிடைக்கும். மருந்துக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், இது பாருங்கள், இவ்வளோதான், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது கூட மிளகுத்தூள் இவ்வளோ இந்த அளவு போட்டுக்கோங்க. போட்டு திருப்பியும் அந்த இலையோடு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், இந்த அளவு தண்ணி இதுதான். இது வத்தினோடனே இன்னும் கால் கிளாஸாக வந்துடும். அந்த அளவு தண்ணியே நம்மளுக்கு வந்து சாரா குடித்தாலே போதும் குழந்தைங்களுக்கு. பாருங்கள், ஊற்றி வேக விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து காய்ச்சல் தலைவலினாவே உடனே ஹாஸ்பிட்டல் பயந்துக்கிட்டு போயிடும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுத்து 2 நாளைக்கு கஷாயம் கஷாயம் அந்த மாதிரி கைப்பக்குவத்தமாக கொடுத்துக்கணும். அதனால ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுத்து நம்ம பிள்ளைகளை பழக்கம் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா இலை மாறிடுச்சு. கஷாயமும் வந்து நல்லா கசங்கி நல்லா வத்திருச்சு. இறக்கிடலாம்.
நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நம்ம எடுத்த தண்ணியை காட்டிலையும் 3ல் 1.5 பங்கு தான் இருக்கும். அது பாருங்கள், அது குடிக்கிறதுக்கு இது வந்து கசக்கவோ என்னவும் செய்யாது. வந்து பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்கும். மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கிறனால கொஞ்சம் லைட்டாக காரமாக தெரியும். பெரிய பிள்ளைங்கன்னா குடிச்சிருவாங்க. இப்போ 1லேருந்து ஒரு 3 வயசு பிள்ளைங்கன்னா கூட குடிக்கிறதுக்கு இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் இது கலந்து நீங்கள் காலையில், மத்தியானம் 3 நேரம் இப்போ பயப்படாமல் கொடுக்கலாம். 3 நேரம் இந்த மருந்து கொடுக்கலாம். இதுக்கு எந்த பத்தியமும் கிடையாது. பெரியவங்களுமே கூட இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். அளவு வந்து நீங்கள் கூட்டிக்கணும். உங்களுக்கு இப்போ பிள்ளைகளுக்கு 10 இலை போட்டோம்னா உங்களுக்கு 20 இலை போடலாம். இந்த அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இந்த கஷாயம் குடிக்கலாம். அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி, அதேமாரி சாயந்தரம் 6 மணிக்கு உள்ளார, 5 மணிக்கு மேலே 6 மணிக்கு உள்ளார பிள்ளைகளுக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா இதை வந்து ஒரு 3 தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். கேட்கல, நம்ம ஒரு தடவை கொடுத்தோம், 2 தடவை கொடுத்தோம், கேட்கலேன்னு மட்டும் நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. 3 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 3 வேளை 3 நாளைக்கு நீங்கள் இதை கொடுத்துடணும். அதனால இந்த மாதிரி செஞ்சு வச்சு நாட்டு மருந்தாக கொடுத்து உங்கள் குழந்தைகளோட உடம்பையும் நீங்களும் பழகிக்கங்க. செஞ்சு பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.